அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியலில் பாடம் 1 தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினம் பெருக்கம் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகள் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் அதற்கான விடைகளை பார்த்துக்குங்க. இப்போ வினா எண் 20ல் பார்த்தோம் அப்படின்னா என்ன கேள்வினா, இனப்பெருக்கம் என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோன்னா பக்க எண் 1ல் இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 1ல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் இரண்டாவது வரியில், உலகில் சிற்றினங்கள் நிலைத்திருப்பதற்கும் வேறுபாட்டின் மூலம் தகுந்த மாற்றங்களுடன் சந்ததிகள் தொடர்ந்து வாழ்வதற்கும் இனப்பெருக்கம் ஒரு முக்கியமான நிகழ்வாக உள்ளது. இது 20வது கேள்விக்கான விடை. அடுத்து, தகுந்த எடுத்துக்காட்டுடன் 2 தரை ஒட்டிய தண்டின் மாற்றுருக்களை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் 2ல் இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே பாருங்கள், இந்த பேராகிராஃபில் ஓடுதண்டுன்னு இருக்கும். இந்த இடத்துல ஓடுதண்டு சென்டெல்லா ஏசியாட்டிகா, வேர்விடும் ஓடுதண்டு மென்தா மற்றும் ஃப்ரக்கேரியா, நீர் ஓடுதண்டு பிஸ்டியா கிரைசாந்திமம். இதை மட்டும் எழுதுனா போதும். 21வது கேள்விக்கான விடை. நம்மளுக்கு ஏதாவது 2 தான் கேட்டிருந்தாங்க, அதனால் நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்து 22, பதியமிடல் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 5ல் இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 5ல் பார்த்தீங்க அப்படின்னா பதியம் போடுதல்னு இருக்கும். அது பதியமிடல், பதியம் போடுதல் எல்லாமே ஒன்று தான். பெற்றோர் தாவரத்தின் தண்டு தாவரத்தோடு ஒட்டியிருக்கும் போது அதிலிருந்து வேர்கள் தோன்றுவதற்கு தூண்டப்படுகிறது. வேர் தோன்றிய பின் வேர்பகுதி வெட்டி நீக்கப்பட்டு புதிய தாவரமாகிறது. இதுதான் பதியமிடல். எடுத்துக்காட்டுகள் எக்ஸோரா மற்றும் ஜாஸ்மினம். இது 22வது கேள்விக்கான விடை. அடுத்து 23, நகல்கள் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 2ல் இருக்குது. அதாவது பாலிலா இனப்பெருக்க முறையில் தோன்றும் உயிரினங்கள் புற அமைப்பிலும் மரபியலிலும் ஒத்திருப்பதால் நகல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இது 23வது கேள்விக்கான விடை. அடுத்து 24வது கேள்வி, பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஃப்ரையோஃபில்ல இலை புதிய தாவரங்களை தோற்றுவிக்கிறது எவ்வாறு? இதற்கான விடை பக்க எண் 2ல் இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்கே பாருங்கள், நான்காவது வரியில் ஐந்தாவது வரியில் பிரையோஃபில்லத்தில் சதைப்பற்றுள்ள மற்றும் விளம்பில் பள்ளங்களுடைய இலைகள், விளிம்பில், இது விளம்பில் கிடையாது, விளிம்பில் பள்ளங்களுடைய இலைகள் உள்ளன. இப்பள்ளங்களில் வேற்றிட மொட்டுகள் தோன்றுகின்றன. இவை இலை வளர் மொட்டுகள் என்று அறியப்படுகின்றன. இது 24வது கேள்விக்கான விடை.
அடுத்து 25வது கேள்வி, ஒட்டுதல் மற்றும் பதியமிடல் வேறுபடுத்துக. இதற்கான விடை பக்க எண் 4, 5 இருக்கு, பார்க்கலாம். அதாவது ஒட்டுதல்னு தலைப்பு போட்டுட்டு இம்முறையில் இரண்டு வெவ்வேறு தாவரங்களின் பாகங்கள் இணைக்கப்பட்டு அவை தொடர்ந்து ஒரே தாவரமாக வளர்கின்றன. இந்த இரண்டு தாவரங்களில் தரையுடன் தொடர்புடைய தாவரம் வேர்க்கட்டை என்றும் ஒட்டுதலுக்கு பயன்படுத்தப்படும் தாவரம் ஒட்டுத்தண்டு என்று அறியப்படுகின்றன. எடுத்துக்காட்டுகள் எழுதிக்கலாம். எலுமிச்சை, மா மற்றும் ஆப்பிள். இது வந்து எதுக்கு அப்படின்னா ஒட்டுதல் அப்படின்னு போட்டு இந்த பாயிண்ட் எழுதிக்கிங்க. அடுத்து பதியமிடல்னு போட்டுட்டு இம்முறையில் பெற்றோர் தாவரத்தின் தண்டு தாவரத்தோடு ஒட்டி இருக்கும்போது அதிலிருந்து வேர்கள் தோன்றுவதற்கு தூண்டப்படுகிறது. வேர் தோன்றிய பின் வேர் பகுதி வெட்டி இணைக்கப்பட்டு புதிய தாவரம் வருகிறது. எடுத்துக்காட்டுகள் இக்ஸோரா மற்றும் ஜாஸ்மினம். இது வரல எழுதிக்கலாம். நீங்கள் வந்து அட்டவணை போட்டு எழுதலாம். வேறுபடுத்த கேட்டு இந்த மாதிரி அட்டவணை போட்டு கூட இந்த பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி கூட ஒட்டுதல் பதியமிடல்னு போட்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து 26, அபாய நிலை மற்றும் அரிதான தாவர சிற்றினங்கள் பெருகுவதற்கு திசு வளர்ப்பு சிறந்த முறையாகும் விவாதின்னு இருக்கு. இதற்கான விடை பாருங்க. இதற்கான விடை நுண்பெருக்கம்னு போட்டுட்டு திசு வளர்ப்பின் மூலம் முழு தாவரமானது ஒரு தனி செல் சிறு துண்டுகளிலிருந்து திசு வளர்ப்பு மூலம் பெறப்படுகிறதுன்னு எழுதிட்டு நிறைகள்னு போட்டுட்டு விரும்பிய பண்புள்ள தாவரங்கள் குறைந்த காலத்தில் விரைவாக பெருகும். உருவாகும் தாவரங்கள் ஒத்த மரபணுசார் பண்புகளை கொண்டிருக்கும். எந்த பருவத்திலும் திசு வளர்ப்பை மேற்கொள்ளலாம். உயிர்ப்பு திறனற்ற முளைக்கும் திறனற்ற விதைகளை உருவாக்கும் தாவரங்களை திசு வளர்ப்பின் மூலம் பெருக்கமடைய செய்யலாம். ஆக்கு திசு வளர்ப்பு மூலம் நோய்களற்ற தாவரங்களை உருவாக்கலாம். அரிதான அபாயத்திற்குட்படுத்தப்பட்ட குறைந்த எண்ணிக்கையில் உள்ள தாவரங்களை பெருக்கமடைய செய்யலாம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து உயர் தாவரங்களில் தலைவலி இனப்பெருக்கத்திற்கு கையாளப்படும் பாரம்பரிய முறைகளை விவரி. இதற்கான விடை வந்து பக்க எண் 4, 5 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்க, பாரம்பரிய முறைகள்னு இருக்கும். பொதுவாக பாரம்பரிய முறைகளில் போத்து நடுதல், ஒட்டுதல், பதியம் போடுதல் போன்றவை அடங்கும்னு எழுதிட்டு போத்துகள் தலைப்பு போட்டுட்டு இம்முறையில் பெற்றோர் தாவரத்திலிருந்து வேர், தண்டு, இலை போன்ற பாகங்களை போத்துகளாக பயன்படுத்தலாம். வெட்டிய பகுதிகள் தகுந்த ஊடகத்தில் வைத்த பின் புதிய தாவரம் உருவாகிறது. இது வேர்களை உருவாக்கி புதிய தாவரமாக வளர்கிறது. அடுத்து பாருங்க, இது வளர்கிறதுன்னு எழுதிட்டு எடுத்துக்காட்டு மட்டும் எழுதிங்க. ஹைபிஸ்கஸ், போகன்வில்லா, மோரிங்கா. சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுதல். ஒட்டுதல்னு தலைப்பு போட்டுட்டு இம்முறையில் இரண்டு வெவ்வேறு தாவரங்களின் பாகங்கள் இணைக்கப்பட்டு அவை தொடர்ந்து ஒரே தாவரமாக வளர்கின்றன. இந்த இரண்டு தாவரங்களில் தரையுடன் தொடர்புடைய தாவரம் வேர்க்கட்டை என்றும் ஒட்டுதலுக்கு பயன்படுத்தப்படும் தாவரம் ஒட்டுத்தண்டு என்றும் அறியப்படுகின்றன. எடுத்துக்காட்டுகள் வந்து எலுமிச்சை, மா மற்றும் ஆப்பிள். அடுத்து வேர்க்கட்டை மற்றும் ஒட்டுத்தண்டு இடையே ஏற்படும் இணைப்பை சார்ந்து பல்வேறு ஒட்டுதல்கள் உள்ளன. அவை மொட்டு ஒட்டுதல், அணுகு ஒட்டுதல், நா ஒட்டுதல், நுனி ஒட்டுதல், ஆப்பு ஒட்டுதல் என்பனவாகும். இது வரல எழுதிட்டு அடுத்த பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பதியம் போடுதல்னு இருக்கும் கீழே. அந்த பதியம் போடுதலில் வந்து தலைப்பு போட்டுக்குங்க. அதுக்கு கீழே இம்முறையில் பெற்றோர் தாவரத்தின் தண்டு தாவரத்தோடு ஒட்டி இருக்கும்போது அதிலிருந்து வேர்கள் தோன்றுவதற்கு தூண்டப்படுகிறது. வேர் தோன்றிய பின் வேர் பகுதி வெட்டி நீக்கப்பட்டு புதிய தாவரம் வருகிறதுன்னு போட்டுட்டு எடுத்துக்காட்டுகள் இக்ஸோரா மற்றும் ஜாஸ்மினம். இதில் வந்து என்னென்ன வகைகள் இருக்குன்னா மண்முட்டு பதியம் மற்றும் காற்று பதியம் போன்றவை சில வகை பதியங்களாகும். இது வரல எழுதிக்கிங்க. 27வது கேள்விக்கான விடை.
அடுத்து மண்முட்டு பதியம் மற்றும் காற்று பதியம் வேறுபடுத்துக. இதற்கான விடை பக்க எண் 5ல் தான் இருக்குது, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பக்க எண் 5ல் நம்ம இப்போ 27வது கேள்விக்கு விடை பார்த்தோம்னா அதுக்கு கீழேயே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க மண்முட்டு பதியம்னு இருக்கும். சரியா? இந்த தலைப்பு போட்டுட்டு நம்ம வந்து டேப்லெட் காலம் போட்டு எழுதிக்கலாம், அட்டவணை மாதிரி போட்டு, இல்லைன்னா இந்த மாதிரி எழுதிக்கலாம். பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக கூட அந்த தலைப்பு போட்டு அது கீழே எழுதிக்கிங்க. நெகிழ்வு தன்மையுடைய கிளைகள் பெற்ற தாவரங்களில் இம்முறை பயன்படுத்தப்படுகிறது. இவைகளுடைய அடிக்கிளையை வளைத்து தரைப்பகுதிக்கு எடுத்து சென்று தண்டு மண்ணில் புதைக்கப்படுகிறது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, தண்டின் நுனி தரையின் மேல் உள்ளது. புதைத்த தண்டிலிருந்து வேர்கள் தோன்றிய பின் பெற்றோர் தாவரத்திலிருந்து வெட்டப்படுவதால் புதைந்த பகுதி தனி தாவரமாக வளர்கிறது. இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து காற்று பதியம் தலைப்பு போட்டுட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இதில் தண்டு கணுப்பகுதியில் செதுக்கப்படுகிறது. இப்பகுதியில் வளர்ச்சி ஹார்மோன்கள் சேர்ப்பதால் வேர் உருவாதலை தூண்டுகிறது. இப்பகுதி ஈரப்பதமான மண்ணால் மூடப்பட்டு பாலித்தீன் உரையிடப்படுகிறதுன்னு எழுதிக்கலாம். இரண்டாவது பாயிண்ட்டு, 2-4 மாதத்திற்குள் இக்கிளைகளிலிருந்து வேர்கள் தோன்றுகின்றன. இவ்வாறு வேர்கள் தோன்றிய கிளைகள் பெற்றோர் தாவரத்திலிருந்து நீக்கப்பட்டு தனி தொட்டி அல்லது தரையில் வளர்க்கப்படுகின்றன. இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? இது 28வது கேள்விக்கான விடை. அடுத்து வந்து 29 பாருங்கள், காந்த்ரோஃபிலி என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 18ல் இருக்குது, பார்க்கலாம். நீங்கள் மண்முட்டு பதியம் காற்று பதியம் இந்த மாதிரி டேப்லெட் காலம் போட்டு கூட எழுதிக்கலாம். சரியா? இதையும் பார்த்துக்குங்க. அடுத்து நம்மளுக்கு வந்து காந்த்ரோஃபிலி என்றால் என்ன கேட்டிருக்காங்களா, அதுக்கு வந்து இங்கே பக்கம் அதையும் ரெஃபர் பண்ணிக்கிங்க. இங்கேயே விடை கொடுத்துருக்கேன். வண்டுகளின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு காந்த்ரோஃபிலி என்று பெயர். இந்த மாதிரி எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து தன்மகரந்த சேர்க்கையை தடுக்க இருபால் மலர்கள் மேற்கொள்ளும் ஏதேனும் 2 உத்திகளை பட்டியலிடுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் 15ல் இருக்குது, பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். இருகால முதிர்வுன்னு போட்டுக்குங்க. சரியா? இருகால முதிர்வுன்னு போட்டுட்டு இருபால் மலரிலுள்ள மகரந்த பையும் சூலக முடியும் வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைகின்றன. இதனால் தான் மகரந்த சேர்க்கை தடுக்கப்படுகிறது. இது இரு வகைப்படும் போட்டு ஆண் முன் முதிர்வுன்னு போட்டுட்டு மகரந்த தாள்கள் சூலக முடிக்கு முன்னரே முதிர்ச்சி அடைகின்றன. எடுத்துக்காட்டுகள் வந்து ஹீலியாந்தஸ், கிளிரோடென்ட்ரம். அடுத்து பாருங்க, பெண் முன் முதிர்வு, இது புரோட்டோகைனி. சூலக முடி மகரந்த தாள்களுக்கு முன்னரே முதிர்ச்சி அடைகிறது. எடுத்துக்காட்டுகள் ஸ்கிரப்ளோரியா, நொடேஷா, அரிஸ்டோலோகியா பிரக்டியேட்டா. சரியா? இந்த இது நம்ம வந்து இந்த பாயிண்ட்ஸ் கூட எழுத தேவையில்ல. நீங்கள் வந்து லாங் ஆன்சர் கேட்டால் மட்டும் இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. ஆண் முன் முதிர்வில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ் எடுத்துக்காட்டும், பெண் முன் முதிர்வில் பாயிண்ட்ஸ் எழுதிங்க. சப்போஸ் வந்து ஷார்ட் ஆன்சர் ஷார்ட் கொஸ்டினில் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இது இருகால முதிர்வில் இருக்கக்கூடிய இந்த ப்ராக்கெட் பண்ணியிருக்க மார்க் பண்ணியிருக்க இதை எழுதிட்டு இந்த ஹெட்டிங் மட்டும் நீங்கள் எழுதிக்கலாம். ஆண் முன் முதிர்வுன்னு ஹெட்டிங் எழுதிட்டு அடுத்து பெண் முன் முதிர்வுன்னு ஹெட்டிங் மட்டும் எழுதிக்கிங்க. அடுத்து பாலுறுப்பு தனிப்படுத்தும் இந்த இது போட்டுட்டு தனிப்படுத்தம், பாலுறுப்பு தனிப்படுத்தம்னு போட்டுட்டு இந்த இதில் பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். இருபால் மலர்களில் உள்ள இன்றியமையாத உறுப்பு இதில் இருந்து ஆரம்பித்து எது வரல எழுதணும் அப்படின்னா 30வது கேள்வி நீட்டிக்கொண்டு காணப்படும், இது வரல எழுதிக்கணும். சரியா? இது வந்து பெரிய கேள்வியில் லாங் ஆன்சரில் கேட்டால் மட்டும் இந்த பாயிண்ட்ஸ் உள்ளே இருக்க பாயிண்ட்ஸ்க்கு எழுதிக்கோங்க. ஆண் முன்முதிர்வுக்கு பெண் முன்முதிர்வு இல்லைன்னா தலைப்பு மட்டும் போட்டுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்கள் 31, எண்டோதீலியம் என்றால் என்ன? இதற்கான விடையும் பக்க எண் 11 இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே பாருங்கள், ஒரு சில சிற்றினங்களில் சூளுரையின், அதாவது ஒரு சூழலுடைய மென்சூல் திசு கொண்டது எழுத தேவையில்ல. ஒரு சில சிற்றினங்களில் சூளுரையின் இங்கிட்டு இருக்கு பாருங்கள், இதற்கான விடை உள்ளடுக்கு சிறப்பு பெற்று கருப்பையின் ஊட்டத்திற்கு உதவுகிறது. இந்த அடுக்கு எண்டோதீலியம் அல்லது சூளுரை டப்பீட்டம் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு ஆஸ்ட்ரேசி. இதை மட்டும் எழுதுனா போதும். அடுத்து 32வது கேள்வி பாருங்க. மூடு விதை தாவரங்களின் கருவூன் திசு மூடா விதை தாவரங்களின் கருவூன் திசுவிலிருந்து வேறுபடுகிறது. ஏற்றுக்கொள்கிறீர்களா? உங்கள் விடையை நியாயப்படுத்தவும்னு இருக்குது. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன். ஆம் அப்படின்னு எழுதிட்டு இந்த டேப்லர் காலம் அப்படியே காப்பி பண்ணிக்கிங்க. சரியா? இது 32வது கேள்விக்கான விடை. அடுத்து 33, இருமடிய வித்தாக்கம் என்ற சொல்லை வரையறு. இதற்கான விடை பக்க எண் 26, 27 இருக்குது, பார்க்கலாம். அதாவது பக்க எண் 26 வேற்றிட கருநிலை இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா இறுதியில் இருமடிய வித்தாக்கம்னு இருக்கும் இந்த இடத்துல. அப்போ இதிலிருந்து ஆரம்பித்து பெருவித்து தாய்செல் நேரடியாக இருமடிய கருப்பையாக அடுத்த பக்கத்தில் மாறுகிறது. இங்கு வழக்கமாக நடைபெறும் குன்றல் பகுப்பு நடைபெறுவதில்லை. எடுத்துக்காட்டுகள் யுபட்டோரியம், ஏர்வா. இது வரல எழுதிக்கங்க. 33 மூணாவது கேள்விக்கான விடை. அடுத்து 34, பல்கரு நிலை என்றால் என்ன? வணிக ரீதியில் இது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது? இதற்கான விடை பக்க எண் 27 இருக்குது, பார்க்கலாம். நீங்கள் இருமடிய வித்தாக்கம் இருக்குல்ல, இதுக்கு வந்து நீங்கள் ஷார்ட்டாக எழுதணுன்னா இந்த மாதிரி கூட விடை எழுதிக்கலாம். இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், இருமடிய வித்தாக்கமுக்கு. சரியா? இப்போ நம்ம பல்கரு நிலைக்கு விடை பார்க்கலாம். ஆன்சர் வந்து இங்கே இருக்குது, பாலி எம்பிரியானி, அதாவது பல்கரு நிலை. இதில் வந்து 34வது கேள்விக்கான விடை, ஒரு விதையில் ஒன்றுக்கு மேற்பட்ட கரு காணப்பட்டால் அது பல்கரு நிலை என்று அழைக்கப்படும். இது வரல ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க. அடுத்த பாயிண்ட் இதில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா எங்கே இருக்கும், நடைமுறை பயன்பாடுகள்னு இருக்கும். இங்கே ஒரு 5 வரிகள் இருக்குது. சிட்ரஸ் தாவரத்தில் சூழ் திசுவிலிருந்து பெறப்படும் நாற்றுகள் பல பண்ணைக்கு நல்ல நகல்களாக உள்ளன. பல்கரு நிலையின் வழியாக தோன்றும் கருக்கள் வைரஸ் தொற்று இல்லாமல் காணப்படுகின்றன. இது 34வது கேள்விக்கான விடையை நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து 35, ஏன் முதல் நிலை கருவூன் திசு பகுப்படைதலுக்கு பின் மட்டுமே கருமுட்டை பகுப்படைகிறது? இதற்கான விடை பக்க எண் 24 இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 24 கருவூன் திசுவின் பணிகள்னு இருக்கும். அதுக்கு கீழே 2 பாயிண்ட் இருக்குது, அப்படியே எழுதிக்கலாம். கருவூன் திசு வளரும் கருவிற்கு உணவாக பயன்படுகிறது. எனவேன்னு இங்கே சேர்த்துக்குங்க. எனவே பெரும்பாலான மூடுவிதை தாவரங்களில் கருவூன் திசு உருவான பின்புதான் கருமுட்டை பகுப்படைகிறது. இது 35வது கேள்விக்கான விடை. இல்லைன்னா கீழே இதையும் சேர்த்து கூட எழுதிக்கலாம். கருவூன் திசு கருவின் துல்லியமான வளர்ச்சியை ஒழுங்குபடுத்துகிறதுன்னு, வளர்ச்சியைன்றது ஒழுங்குபடுத்துகிறதுன்னு சேர்த்து கூட எழுதிக்கலாம்.
அடுத்து 36, மெலிட்டோஃபிலி என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 18 இருக்குது, பார்க்கலாம். இது பக்க எண் 18 ரெஃபர் பண்ணிக்கோங்க. தேனீக்களின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு மெலிட்டோஃபிலி என்று பெயர். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து 37வது, எண்டோதீசியம் மகரந்தப்பை வெடித்தலுடன் தொடர்புடையது. இக்கூற்றை நியாயப்படுத்துக. இதற்கான விடை பக்க எண் 8 இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 8 எடுத்துட்டிங்கன்னா எண்டோதீசியம்னு இருக்கும். அது கீழே இது பொதுவாக புறத்தோலுக்கு கீழாக ஆரப்போக்கில் நீண்ட ஓரடுக்கு செல்களால் ஆனது. உட்புற கிடைமட்ட சுவர் செல்லுலோசால் ஆன, இந்த இடத்துல பிராக்கெட்டில் இருக்கும், இது கூட தேவையில்லை. உட்புற கிடைமட்ட சுவர் செல்லுலோஸான பட்டைகளை தோற்றுவிக்கிறது. இச்செல் நீர் உறிஞ்சும் தன்மை கொண்டவை. இது வரல எடுத்துட்டு அது கீழே இரண்டு வித்தகங்களை இணைக்கும் ஒரு மகரந்த மடல் பகுதியில் அமைந்த செல்களில் இத்தடிப்பு காணப்படுவதில்லை. இப்பகுதிக்கு ஸ்டோமியம் என்று பெயர். எண்டோதீசியத்தின் நீர் உறிஞ்சு தன்மையும் ஸ்டோமியமும் முதிர்ந்த மகரந்த பை வெடிப்பிற்கு உதவுகின்றன. இது 37வது கேள்விக்கான விடை. அடுத்து 38வது கேள்வி, டபீட்டத்தின் பணிகளை பட்டியலிடுக. இதற்கான விடையும் பக்க எண் 8 தான் இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 8 டபீட்டத்தின் பணிகள் தலைப்பு இருக்கும், அது கீழே இருக்கிறத எழுதிக்கலாம். வளரும் நுண்வித்துகளுக்கு ஊட்டமளிக்கிறது. யுபிஸ் உடலத்தின் மூலம் ஸ்போரோபொலினின் உற்பத்திக்கு உதவுவதால் மகரந்த சுவர் உருவாக்கத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. போலன் கிட்டுகளுக்கு தேவையான வேதிப்பொருட்களை தந்து அவை மகரந்த துகளின் பரப்புக்கு கடத்தப்படுகிறது. சூலக முடியின் ஒதுக்குதல் வினைக்கான எக்ஸைன் புரதங்கள் எக்ஸைன் குழிகளில் காணப்படுகின்றன. இவ்வகை புரதங்கள் டபீட்ட செல்களிலிருந்து பெறப்படுகின்றன. இது 38வது கேள்விக்கான விடை. அடுத்து 39, போலன் கிட் பற்றி சிறுகுறிப்பு வரைக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 10 இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 10 பார்த்தீங்க அப்படின்னா இது கீழே இங்கே பாதுகாப்பானதுக்கு இது கீழே பார்த்தீங்கன்னா போலன் கிட்டுன்னு ஆரம்பிக்கும். இதிலிருந்து எழுதிக்கலாம். போலன் கிட் உருவாக்கத்தில் டபீட்டம் பங்களிக்கிறது. கரோட்டினாய்டு அல்லது ஃப்ளவனாய்டு இதற்கு மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறத்தை தருகிறது. இது மகரந்த துகள்களின் புறப்பரப்பில் காணப்படும் பிசுபிசுப்பான பூச்சு கொண்ட எண்ணெய் அடுக்காகும். இது பூச்சிகளை கவர்வதுடன் புற ஊதா கதிர்களிலிருந்தும் பாதுகாக்கிறது. இது 39வது கேள்விக்கான விடை. அடுத்து 40, மென் சூழ் திசு மற்றும் தடி சூழ் திசு வேறுபடுத்துக. இதற்கான விடை பக்க எண் 11 இருக்குது, பார்க்கலாம். அதாவது பக்க எண் 11 மென் சூழ் திசு சூழ் அப்படின்னு இருக்கும். மென்சூல் திசு சூழ் இந்த மாதிரி தலைப்பு போட்டுட்டு அது கீழே பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. வித்துருவாக்க செல்கள் புறத்தோலடியில் ஒரே ஒரு அடுக்காக சூழ் திசுவால் சூழப்பட்டிருந்தால் அது மென்சூல் திசு சூழ் வகையாக எனப்படும்னு எழுதிட்டு, அடுத்து தடிசூழ் திசு சூழ்னு போட்டுட்டு வித்துருவாக்க செல்கள் புறத்தோலின் கீழ்ப்பகுதியிலிருந்து தோன்றினால் அந்த வகை சூழ்கள் தடிசூழ் திசு சூழ் வகை எனப்படும்னு இது மாதிரி எழுதிக்கலாம். 40வது கேள்விக்கான விடை. நீங்கள் அட்டவணையாக போட்டு எழுதணும்னா இந்த மாதிரி எழுதிக்கலாம். மென்சூல் திசு திசு தடிசூழ் திசுன்னு போட்டுட்டு இந்த மாதிரி எழுதிக்கிங்க.
அடுத்து 41, திறந்த விதை தாவரங்களிலும் மூடு விதை தாவரங்களிலும் நடைபெறும் மகரந்த சேர்க்கை வேறுபட்டது. காரணங்களை கூறுக. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். திறந்த விதை தாவரம், மூடு விதை தாவரம்னு போட்டு 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த அட்டவணையில் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து 42வது கேள்வி, மாற்று சூலகத்தண்டு நீளம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. இதற்கான சிறுகுறிப்பு எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 15 இருக்குது பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்க மாற்று சூலக தண்டு தன்மைன்னு இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். சில தாவரங்கள் 2 அல்லது 3 வெவ்வேறு வகையான மலர்களை தோற்றுவிக்கின்றன. இவற்றில் மகரந்த தாள்களும் சூலகத்தண்டும் வேறுபட்ட நீளத்தை பெற்றுள்ளன. எனவே இவற்றில் மகரந்த சேர்க்கை சம நீளமுடைய இன உறுப்புகளுக்கு இடையே மட்டும் நடைபெறுகிறது. இது 42வது கேள்விக்கான விடை. அடுத்து 43, பூச்சி மகரந்த சேர்க்கை மலர்களில் காணப்படும் சிறப்பியல்புகளை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்க எண் 19 இருக்கு பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, பூச்சி மகரந்த சேர்க்கை அடையும் மலர்களின் முக்கிய பண்புகள் இருக்கும். அது கீழே இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம எழுதிக்கலாம். பொதுவாக மலர்கள் வந்து பெரிதாக காணப்படும். மலர்கள் சிறியதாக இருப்பின் நெருக்கமாக அமைந்து அடர்த்தியான மஞ்சரியாகிறது. எடுத்துக்காட்டு வந்து ஆஸ்ட்ரேசி மலர்கள். அடுத்து மலர்கள் பிரகாசமான வண்ணங்களில் காணப்படும். பூச்சிகளை கவர்ந்து ஈர்ப்பதற்காக மலரினை சுற்றியுள்ள பாகங்கள் அடர்ந்த நிறத்துடன் காணப்படும். எடுத்துக்காட்டுகளாக பாயின்செட்டியா மற்றும் போகன்வில்லா தாவரங்களில் பூவடி செதில்கள் நிறமுற்று காணப்படும். மலர்கள் மணமுடையவை மற்றும் பூந்தேன் உண்டாக்குபவை. பூந்தேனை சுரக்காத மலர்களின் மகரந்த துகள்களை தேனீக்கள் உணவிற்காகவோ அல்லது தேன்கூட்டினை உருவாக்கவோ பயன்படுத்துகின்றன. மகரந்த துகள்களும் பூந்தேனும் மலரை நாடி வரும் விருந்தாளிகளுக்கு வெகுமதியாகும். ஈக்கள் மற்றும் வண்டுகள் வழி நடைபெறும் மகரந்த சேர்க்கை உறும் மலர்கள் மகரந்த காரணிகளை ஈர்க்க துர்நாற்றத்தை பரப்புகின்றன. சாறு செல்களை கொண்ட சில மலர்களிலிருந்து பூச்சிகள் துளையிட்டு சாற்றை உறிஞ்சுகின்றன. இது 43வது கேள்விக்கான விடை. அடுத்து 44, நுண் வித்துருவாக்கத்தில் உள்ள படிநிலைகளை விவாதி. இதற்கான விடை பக்க எண் 7ல் இருக்கு பார்க்கலாம். பக்க எண் 7 எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல இருமடிய நுண்வித்து தாய்செல் குன்றல் பகுப்படைந்து ஒரு மடி நுண்வித்துக்கள் உருவாகும் படிநிலைக்கு நுண் வித்து உருவாக்கம் என்று பெயர்னு எழுதிட்டு, முதல்நிலை வித்து செல்கள் நேரடியாகவோ அல்லது சில குன்றலில்லா பகுப்புகளுக்கு உட்பட்டோ வித்துருவாக்க திசுவை தோற்றுவிக்கின்றன. வித்துருவாக்க திசுவின் கடைசி செல்கள் நுண்வித்து தாய் செல்களாக செயல்படுகின்றன. ஒவ்வொரு நுண்வித்து தாய் செல்லும் குன்றல் பகுப்புற்று 4, அடுத்து ரைட் சைடில் பாருங்கள், 4 ஒரு மடிய நுண்வித்துக்களை தோற்றுவிக்கின்றன. இந்த 4 அமை வித்துக்கள் நான்முகப்பு, குறுக்கு மறுக்கு, நேர்கோட்டு இருமுகப்பு, டி வடிவில் அமைப்பில் உள்ளது. நுண்வித்துகள் விரைவில் ஒன்றிலிருந்து மற்றொன்று பிரிந்து தனித்தனியாக மகரந்த பை அறையில் காணப்படுகின்றன மற்றும் மகரந்த துகள்களாக வளர்கின்றன. நுண்வித்தகங்களின் வளர்ச்சியில் உள்ள படிநிலைகள் அந்த படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன இருக்கு, அது எழுத தேவையில்லை. நீங்கள் இதை எழுதாமல் அது கீழே இருக்க பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதிக்கிங்க. சில தாவரங்களில் ஒரு நுண்வித்தகங்களில் உள்ள நுண்வித்துகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து பொலினியம் என்ற அமைப்பை பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டு எருக்கு. இது வரல எழுதிக்கலாம். 44வது கேள்விக்கான விடை.
அடுத்து தகுந்த படத்துடன் சூலின் அமைப்பை விவரி. இதற்கான விடை பக்க எண் 10, 11 இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்குது பாருங்கள், சூலின் அமைப்புன்னு இருக்கும். இது அப்படியே எழுதிக்கலாம். ஒன்று அல்லது இரண்டு சூளுரைகளால் பாதுகாப்பாக சூழப்பட்ட சூழ் பெருவித்தகம் என்று அறியப்படுகிறது. ஒரு முதிர்ந்த சூழ் ஒரு காம்பையும் உடலையும் கொண்டிருக்கும். சூலக காம்பு அடிப்பகுதியில் அமைந்து சூல்களை சூலொட்டு திசுவுடன் அடுத்த பக்கத்தில் இங்கே இருக்க இணைக்கிறது. சூலக காம்பு சூலின் உடலோடு இணையும் பகுதி சூழ் தழும்பு எனப்படும். தலையீடாக அமைந்த சூளுடன் சூலக காம்பு ஒட்டிய இடத்தில் உருவாகும் விளிம்பு பகுதி சூழ் காம்பு வடு எனப்படும். சூலின் மையத்தில் காணப்படும் பாரன்கைமாவாலான திசு பகுதி சூழ் திசு என்று அழைக்கப்படுகிறது. சூழ் திசுவை சூழ்ந்து காணப்படும் பாதுகாப்பு உறை சூளுரை எனப்படும். ஒரு சூளுரை மட்டும் காணப்படின் ஒற்றை சூளுரை சூழ் என்றும், இரு சூளுரைகள் காணப்படின் இரு சூளுரை சூழ் என்றும் அழைக்கப்படும். சூளுரையால் சூழப்படாத சூழ் திசு பகுதி சூழ் துளை எனப்படும். சூழ் திசு, சூளுரை மற்றும் சூழ்காம்பு ஆகியவை சந்திக்கும் அல்லது இணையும் பகுதி சலாசா என்று பெயர். சூழ்துளைக்கு அருகில் சூழ் திசுவில் காணப்படும் பெரிய முட்டை வடிவ பை போன்ற அமைப்பு கருப்பை அல்லது பெண் கேமிட்டக தாவரம் என்று அழைக்கப்படுகிறது. இது சூழ் திசுவில் உள்ள செயல்படும் பெருவித்திலிருந்து தோன்றுகிறது. ஒரு சில சிற்றினங்களில் சூளுரையின் ஏற்கனவே 31வது கேள்விக்கு நம்ம பார்த்துருப்போம் இதற்கான விடையை. உள்ளடுக்கு சிறப்பு பெற்று கருப்பையின் ஊட்டத்திற்கு உதவுகிறது. இந்த அடுக்கு எண்டோதீலியம் அல்லது சூளுரை டப்பீட்டம் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு ஆஸ்ட்ரேசி. வித்துருவாக்க செல்லின் அமைவிடத்தை பொறுத்து சூல்கள் இருவகைப்படும். வித்துருவாக்க செல்கள் புறத்தோலில் ஒரே ஒரு அடுக்காக சூழ் திசுவால் சூழப்பட்டிருந்தால் அது மென்சூழ் திசு எனப்படும். இது நம்ம இதில் பார்த்துருப்போம் அட்டவணையில். மென்சூழ் திசு, தடி சூழ் திசு பார்த்தோம்னா அதே பாயிண்ட்ஸ் தான். பொதுவாக இவ்வகை சூழ்கள் மிக சிறிய சூழ் திசுவை கொண்டிருக்கும். வித்துருவாக்க செல்கள் புற தோலடியின் கீழ்ப்பகுதியிலிருந்து தோன்றினால் அந்த வகை சூழ்கள் தடிசூழ் திசு சூழ் வகை எனப்படும். இத்தகைய சூழ்கள் பொதுவாக அதிக சூழ் திசு கொண்டவையாக இருக்கும். சலாசா மற்றும் கருப்பையின் இடையே சூழின் அடிப்பகுதியில் காணப்படும் செல் தொகுப்பு ஹைப்போஸ்டேஸ் என்றும், சூழ் துளைக்கும் கருப்பைக்கும் இடையே காணப்படும் தடித்த சுவருடைய செல்கள் எபிஸ்டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இது வரல எழுதிக்கிங்க. சூளோட அமைப்பு வந்து படம், இந்த படம் இருக்குது பாருங்கள். இந்த படத்தை மட்டும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதில் என்ன இருக்குது? சலாசா முனை, சூளுரை இருக்கும், சூழ் திசு இதுதான், கருப்பை, சூழ் தழும்பு, சூழ் துளை, சூழ் காம்பு, வாஸ்குலா இழுவை, சூழ் காம்பு வடு. இந்த மாதிரி இந்த படத்தை வரைஞ்சி இது பார்ட்ஸ் எல்லாம் குறிச்சுக்குங்க. சரியா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? 46. மூடு விதை தாவரத்தில் நடைபெறும் கருவுறுதல் நிகழ்வில் உள்ள படிநிலைகளின் சுருக்கமான தொகுப்பை தருக. இதற்கான விடை பக்க எண் 20, 22 இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், பக்க எண் 20ல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்கள். ஆண் கேமிட்டுடன் பெண் கேமிட் இணைதல் கருவுறுதல் எனப்படும். மூடுவிதை தாவரங்களில் கருவுறுதல் இரட்டை கருவுறுதல் வகையை சார்ந்ததாகும். இதை எழுதிட்டு கருவுறுதலின் நிகழ்வுகள்னு போட்டிருக்குங்க. இரட்டை கருவுறுதல் சூலகமுடியில் மகரந்த துகள் முளைத்து மகரந்த குழல் உருவாதல், சூலகத்தண்டில் மகரந்த குழாய் வளர்தல், சூழ்துளை நோக்கி மகரந்த குழாய் வளர்தல், கருப்பையில் காணப்படும் ஒரு சினர்ஜிட்டினுள் மகரந்த குழாய் நுழைதல், ஆண் கேமிட்டுகள் வெளியேற்றம், கேமிட்டுகள் இணைதல் மற்றும் மூவிணைதல் என பல்வேறு நிலைகளில் நடைபெறுகிறது. இதுதான் அதோட படிநிலைகள் ஒவ்வொன்றும். அது ஒன் பை ஒன்னாக கூட நீங்கள் எழுதிக்கலாம். மகரந்த துகள்கள் சூலகம் முடி மீது படிந்து மகரந்த குழாய் சூழினுள் நுழையும் வரையுள்ள நிகழ்வுகள் மகரந்த துகள் சூலக அலகு இடைவினை என அழைக்கப்படுகிறது. இது ஒரு இயங்கு நிகழ்வாகும். மகரந்த துகள்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் முளைப்பு மற்றும் வளர்ச்சி ஊக்குவிக்கப்படுகிறது அல்லது தடை செய்யப்படுகிறதுன்னு எழுதிட்டு அடுத்து வந்து நம்ம பக்க எண் 22 எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு கீழே வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க, இதையும் சேர்த்து எழுதிக்கங்க. 2 ஆண் கேமிட்டுகள் ஒன்று முட்டை உட்கருடன் இணைந்து கருமுட்டையை உருவாக்குகிறதுன்னு எழுதிட்டு அதுக்கு கீழே மற்றொரு ஆண் கேமிட் மையச்செல்லை நோக்கி நகர்ந்து அங்குள்ள துருவ உட்கருக்கள் அல்லது துருவ உட்கருக்கள் இணைந்து உருவான, இதோட தொடர்ச்சி இங்கே இருக்கு பாருங்க, இரண்டாம் நிலை உட்கருடன் இணைந்து முதல் நிலை கருவூன் உட்கருவை உருவாக்குகிறது. இந்நிகழ்வில் 3 உட்கருக்கள் இணைவதால் இதற்கு மூவிணைதல் என்று பெயர். இந்நிகழ்வின் முடிவில் கருவூன் உருவாக்கம் நடைபெறுகிறது. கருவூன் வளரும் கருவிற்கு உணவாக உள்ளது. இது 46வது கேள்விக்கான விடை. அடுத்து 47, கருவூன் திசு என்றால் என்ன, அதன் வகைகளை விவரி. இதற்கான விடை பக்க எண் 22, 23, 24 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, கருவூன் திசுன்னு தலைப்பு இருக்கு. இது கீழே அப்படியே எழுதிக்கலாம். கருவுறுதலுக்கு பின் கரு பகுப்படைவதற்கு முன் முதல் நிலை கருவூன் உட்கரு உடனடியாக பகுப்படைந்து உருவாகும் திசு கருவூன் திசு என்று அழைக்கப்படுகிறது. இதை எழுதிட்டு மூவிணைதல் மூலம் உருவாகும் முதல் நிலை கருவூன் திசு உட்கரு மும்மடிய குரோமோசோம்களை, இதோட தொடர்ச்சி இங்கே இருக்கு, தொடர்ச்சியை கொண்டுள்ளது. 3N, அது 3N போட்டுட்டு இது ஊட்டமளிக்கும் சீரியக்கி அமைப்பு திசுவாகும். மேலும் இது வளரும் கருவிற்கு ஊட்டமளிக்கிறதுன்னு எழுதிக்கிங்க. அடுத்து பாருங்க, வளர்ச்சி முறையை பொறுத்து மூடு விதை தாவரங்களில் 3 வகையான கருவூன் திசு அறியப்படுகிறது. அவை உட்கருசார் கருவூன் திசு, செல்சார் கருவூன் திசு, ஹீலோபியல் கருவூன் திசு ஆகும். இந்த 3 இதை எழுதிட்டு இந்த படத்தை வரைஞ்சிக்கலாம். சரியா, அந்த 3 இது இருக்குல்ல, இந்த படத்தை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். என்ன பெரிய கேள்வி நம்மளுக்கு கேட்குறாங்கன்னா படத்தை வரைஞ்சிக்கலாம். அடுத்து உட்கருசார் கருவூன் திசுன்னு போட்டு இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக அராக்கிஸ் வரலும் எடுத்துக்காட்டு வரலும் எழுதிக்கிங்க. அடுத்து செல்சார் கருவூன் திசுன்னு போட்டுட்டு இங்கே ஸ்கோபோரியா இது வரலும் ஃபுல்லாக எழுதிட்டு அடுத்து ஹீலோபியல் கருவூன் திசுன்னு போட்டுட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே இங்கே வேலிஸ் நிறையா வரலும் எழுதிக்கிங்க. அடுத்த பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் அந்த கேள்வி. முதிர்ந்த விதைகளில் இதிலிருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. இது ஃபுல்லாக எழுதிட்டு அடுத்து இது வரலும் இங்கே இருக்குது பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன். அரிக்கா எடுத்துக்காட்டு வரல எழுதிக்கிங்க. 47வது கேள்விக்கான விடை.
அடுத்து பாருங்க, இரு விதை இலை மற்றும் ஒரு விதை இலை விதைகளின் அமைப்பை வேறுபடுத்துக. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு 6 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இதை காப்பி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஷார்ட் ஃபார்மாக கூட இங்கே இருக்குது பாருங்கள். இருவித்திலை விதை இலை இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். இரு விதை இலை விதை, ஒரு விதை இலை விதைன்னு போட்டு பண்புகள் எல்லாம் இங்கிட்ட எழுதிட்டு அது இருக்குமா, இதில் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், கருவுறா கனி பற்றி விரிவான தொகுப்பு தருக, அதன் முக்கியத்துவம் பற்றி குறிப்பு சேர்க்க. இதற்கான விடை பக்க எண் 27 இருக்குது பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், கருவுறா கனிகள் இருக்கா? கருவுறா கனியாதல் அப்படிங்கிறது இந்த தலைப்பை போட்டுக்குங்க. அதுக்கு கீழே இதிலிருந்து ஃபுல்லாகவே ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று கருவுறுதலுக்கு பின் சூலகம் கனியாகவும் சூழ் விதையாகவும் மாறுகின்றன. எனினும் பல எடுத்துக்காட்டுகளில் கருவுறுதல் நடைபெறாமல் கனி போன்ற அமைப்புகள் சூலகத்திலிருந்து தோன்றலாம். இத்தகைய கனிகள் கருவுறா கனிகள் என அழைக்கப்படுகின்றன. அவை பெரும்பாலும் உண்மையான விதைகளை கொண்டிருப்பதில்லை. வணிக முக்கியத்துவம் வாய்ந்த பல கனிகள் விதைகளற்றவையாகவும் காக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டுகள் வாழைப்பழம், திராட்சை, பப்பாளின்னு எழுதிட்டு அதோட முக்கியத்துவம் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாகவே இங்கே உண்ணக்கூடிய பகுதியாக உள்ளது. இதுவரையில் இந்த 4 பாயிண்ட்ஸ் சேர்த்து எழுதிக்கிங்க. 49 கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.